அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் ஆத்ம நண்பரும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தபோது மூன்று பகல்கள் மற்றும் மூன்று இரவுகள் மறைந்திருந்த இடம்தான் தவுர் குகை. இந்த குகை ஜபல் தவ்ர் என்ற மலையில் அமைந்துள்ளது. ஆனால் இப்போது வெளிவரும் செய்திகள் மிகவும் வேதனை அளிக்கின்றன. சவுதி அரசு இந்த வரலாற்று சிறப்புமிக்க மலையை இடித்துத் தள்ளிவிட்டு அங்கே பெரிய ஹோட்டல்களை கட்டப்போகிறது என்பதுதான் அந்த செய்தி. இதற்காக பெரிய அளவிலான தோண்டும் பணிகள், அதாவது மைனிங், அங்கே மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய வீடியோவில் இந்த மலையில் நடந்த நபிகளாரின் ஒரு அற்புத சம்பவத்தை பற்றித்தான் நாம் பேசப்போகிறோம். முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதுள்ள அன்பினால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். விஷன் இருபது முப்பதும் ஜபல் தவ்ர் மலையும். சவுதி அரேபியாவின் விஷன் இருபது முப்பது திட்டத்தின் ஒரு பகுதியாக ஜபல் தௌரில் உள்ள பாறைகளை அகற்றும் பணிகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இந்த மலையை முழுமையாக அகற்றிவிட்டு அங்கே பெரிய ஹோட்டல்கள் மற்றும் பிற கட்டிடங்களை கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது அங்கே செல்பவர்கள் பார்க்கலாம், பல கிரேன்களும் புல்டோசர்களும் இரவு பகல் பாராமல் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்றன. காபாவை ஒரு வழிபாட்டுத் தலம் என்பதை விட ஒரு வணிக மையமாகவே சவுதி அரசு பார்க்கிறது என்று பலர் விமர்சிக்கின்றனர். எண்ணெயிலிருந்து கிடைக்கும் வருமானம் நின்றாலும் ஹஜ் மற்றும் உம்ராவிலிருந்து கிடைக்கும் வருமானம் நிலைத்திருக்கும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அதனால்தான் காபாவைச் சுற்றி பெரிய ஹோட்டல்களும் ஷாப்பிங் மால்களும் நீச்சல் குளங்களும் கட்டப்படுகின்றன. சவுதி அரசுக்கு ஜபல் தவ்ர் வெறும் ஒரு மலையாக இருக்கலாம், ஆனால் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அது ஒரு உணர்வுபூர்வமான இடமாகும். ஹிஜ்ரத் நினைவுகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருப்பாதம் பட்ட புனித பூமி இது. இந்த மலையின் உச்சிக்குத்தான் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலி அவர்கள் நபிகளாரை தனது தோளில் சுமந்து கொண்டு ஏறினார்கள். இன்றும் ஏறுவதற்குச் சிரமமான இந்த மலை உச்சிக்கு அன்று அபூபக்கர் ரலி அவர்கள் நபிகளாரை சுமந்து கொண்டு ஏறியது எவ்வளவு பெரிய தியாகமாக இருந்திருக்கும். மக்காவின் எதிரிகள் நபிகளாரின் தலைக்கு விலை வைத்திருந்த நேரம் அது. எதிரிகள் மக்கா முழுவதும் தேடி அலைந்தபோது நபிகள் நாயகம் இறைவனிடம் முழுமையாக பொறுப்பேற்றிருந்தார்கள். இறைவன் தனது தூதரை எதிரிகளிடமிருந்து அதிசயமாக காப்பாற்றினான். ஹிஜ்ரத் நடந்த அன்று நபிகளாரின் படுக்கையில் ஹஸ்ரத் அலி ரலி அவர்கள்தான் படுத்து உறங்கினார்கள். நபிகளாரை தேடி வந்த எதிரிகள் அலி ரலி அவர்களை விட்டுவிட்டு அபூபக்கர் ரலி அவர்களின் வீட்டுக்குச் சென்றார்கள். அங்கே வைத்து அபூஜஹல் அஸ்மா பீவி ரலி அவர்களை துன்புறுத்தினான். ஆனால் அபூபக்கர் ரலி அவர்கள் முன்னரே பயணத்திற்காக இரண்டு ஒட்டகங்களை தயார் செய்து வைத்திருந்தார்கள். குகையில் தங்கியிருந்த நாட்களில் அபூபக்கர் ரலி அவர்களின் மகள் அஸ்மா ரலியும் ஆடுகளை மேய்க்கும் பணியாளரான ஆமிர் பின் ஃபுஹைராவும் அவர்களுக்கு தேவையான உணவையும் பாலையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள்.
குகையில் நடந்த அதிசயம். நபிகளாரை தேடி எதிரிகள் குகையின் வாசல் வரை வந்துவிட்டார்கள். இதைக் கண்டு பயந்த அபூபக்கர் ரலி அவர்களிடம் நபிகள் நாயகம் கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று கூறினார்கள். இப்ராஹிம் நபியை நெருப்பிலிருந்தும், யூனுஸ் நபியை மீனின் வயிற்றிலிருந்தும், மூசா நபியை கடலிலிருந்தும் காப்பாற்றிய அல்லாஹ் நம்மையும் காப்பாற்றுவான் என்று அவர்கள் உறுதியாக கூறினார்கள். அப்போது இறைவனின் கட்டளைப்படி ஒரு சில சிலந்தி குகையின் வாசலில் வலை பின்னியது, புறாக்கள் கூடுகட்டின. இதை பார்த்த எதிரிகள் யாரும் உள்ளே சென்றிருக்க மாட்டார்கள் என்று கருதி திரும்பிச் சென்றார்கள். நபிகளாரை பிடித்துத் தருபவர்களுக்கு நூறு ஒட்டகங்கள் பரிசாக அறிவிக்கப்பட்டிருந்ததால் மக்காவாசிகள் அனைவரும் தீவிர தேடுதலில் இருந்தார்கள். சுராக்கா பின் மாலிக்கும் அதிசயமும். மூன்று நாட்களுக்குப் பிறகு நபிகளாரும் அபூபக்கர் ரலி அவர்களும் மதீனாவுக்கு புறப்பட்டார்கள். இந்த நேரத்தில் நூறு ஒட்டகங்களுக்கு ஆசைப்பட்டு சுராக்கா பின் மாலிக் என்பவர் குதிரையில் இவர்களை பின்தொடர்ந்தார். பலமுறை சகுனம் பார்த்தும் போகக்கூடாது என்றே அறிகுறி கிடைத்ததும் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் சுராக்கா நபிகளாரை நெருங்கினார். ஆனால் நபிகளாரின் அருகில் நெருங்கியபோது சுராக்காவின் குதிரையின் கால்கள் மண்ணில் புதைந்தன. பயந்து போன சுராக்கா நபிகளாரிடம் மன்னிப்பு கேட்டார். கருணையே வடிவ நபிகள் நாயகம் அவருக்கு மன்னிப்பு வழங்கி ஆசீர்வதித்தார்கள். அழிக்கப்படும் வரலாற்றுச் சின்னங்கள். சவுதி அரேபியா மிக வேகமாக மாறிக்கொண்டு வருகிறது. ஆனால் வளர்ச்சியின் பெயரில் மக்கா மற்றும் மதீனாவிலுள்ள இஸ்லாமிய வரலாற்றுச் சின்னங்கள் அழிக்கப்படுவது உலகமெங்கிலும் உள்ள முஸ்லிம்களை வேதனை அளிக்கிறது. அறிக்கைகளின்படி மக்காவில் ஏற்கனவே தொன்னூற்றைந்து சதவீத வரலாற்றுச் சின்னங்கள் இழக்கப்பட்டுவிட்டன. நபிகள் நாயகம் பிறந்த வீடு, அபூபக்கர் சித்திக் ரலி அவர்களின் வீடு, இங்கே இப்போது ஹில்டன் ஹோட்டல் உள்ளது, கதீஜா பீவி ரலி அவர்களின் வீடு உட்பட பல இடங்கள் இடிக்கப்பட்டன. கதீஜா பீவி ரலி அவர்களின் வீடு இருந்த இடத்தில்தான் இப்போது யாத்ரீகர்களுக்கான கழிவறைகள் கட்டப்பட்டுள்ளது என்பது நெஞ்சை உலுக்குகிறது. உஹத் போர்க்களத்தில் நபிகளாரின் பல் ஷஹீதான இடம், ஹம்சா ரலி அவர்களின் பள்ளிவாசல், உத்மானியர் காலத்தில் கட்டப்பட்ட அஜியாத் கோட்டை போன்றவை எல்லாம் வளர்ச்சியின் பெயரில் இல்லாமல் ஆக்கப்பட்டன. ஐரோப்பிய நாடுகள் தங்கள் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க பெரிய முக்கியத்துவம் அளிக்கும்போது வளர்ச்சியின் பெயரில் சொந்த வரலாற்றை அழிக்கும் முறையே இங்கு காணப்படுகிறது. உத்மானியர் ஆட்சி காலத்தில் மக்காவும் மதீனாவும் மதிக்கப்பட்டது போல் வேறு எந்த காலத்திலும் இல்லை. வரலாறு பாதுகாக்க வேண்டியது. இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்துக்களை காமெண்டில் பதிவு செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.